வயலுக்கு போய் உழைச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பெற்றோர்கள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளை நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பசங்களை என் பசங்களை நான் பார்த்துக்கிறேங்கிற இன்றைக்கி அப்பான்னு குழந்தைங்க கூப்பிட்றாங்கன்னா அதற்கு தகுதியானவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள். அதில் எந்த விதமான மாற்று, இதை கேலி பண்ணுறது என்ன வேணால் கேலி பண்ணலாம். என் ட்ராமாவில் கூட நான் நிறையா விஷயங்கள் கே நான் வலிக்காத அடிச்சுக்கிட்டா வலிக்காத சவுக்கு கோயம்புத்தூரில் தான் கிடைக்கும், செருப்பு போட்டுக்காத நடப்பேன் அப்படியா, ஆனால் ஷூ போட்டுப்பேன் அப்படின்னா இதெல்லாம் பைத்தியக்காரர். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் என்றைக்குமே திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது தமிழ்நாட்டில், அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால் நம்ம தனியாக திமுக ஓட்டு கேட்கவே வேண்டாம். அண்ணாமலை எல்லா ஊர்லேயும் போய் பேச விட்டாலே போகிறோம், திமுக ஜெயிச்சிடும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த உளறல் வாயர் அண்ணாமலை. அதனால் நான் வந்த நோக்கம் வேறு, பட் நல்ல பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ மோசமான பிஹேவியர் இருக்கிற தமிழகத்தினுடைய தலைவர்களில் தமிழகத்தில் பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கலாமா கேட்குறாங்க. அண்ணாமலை அரசியல்லே இருக்கலாமான்னு நான் கேட்குறேன். அதனால் நிறையா வித்தியாசம் இருக்கிறது. எந்த நாகரிகமும் தெரியாதவர் அவங்க இவன் பேசுகிறது எல்லாம் ஒரு பாயிண்ட்டை வச்சு பேசலாமே தவிர வாய் திறந்தால் பொய்னாக்கா அதெல்லாம் சரியாக வரவே வராது. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், சட்ட ரீதியாக என்ன விஷயமும் இருக்கோ அதை சட்ட ரீதியாக செய்யலாம், அவ்வளோதான்.